ஒரு ஸ்டார்டிங் பிசினஸ் பண்றதுக்கு ஏழாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்தா போதுங்க. இதுதான் வந்து இந்த கடையோட ஸ்பெஷல் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு ஏழாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா நீங்க கொண்டுட்டு போகலாம். ஸோ அந்த அளவுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸ்க்கு என்னென்ன தேவை, அந்த ஸ்டாலுக்கு என்னென்ன தேவையோ ஒரு ஸ்பூன்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஆஃபர் அப்படின்னே சொல்லாங்க. ஏழாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னா இந்த சென்னையில உள்ள கேஎஸ்என் கோக்கு வாங்க. ஆஹ் தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய பொருட்கள் பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம். அதே
செம்ம வெயிட்டா இருக்குங்க.
இதெல்லாம் இப்போ நீங்கள் ரெண்டு கையில தான் தூக்கணும், ஒரு கையில தூக்க முடியாது.
ஆமா, செம்ம வெயிட்டா இருக்கு. நான் கூட என்னமோ நினைச்சேன் பாக்குறப்போ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய கேஎஸ்என் கோக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். சும்மா ஷாப்னா அது கடல் அப்படி தாங்க சொல்லணும். அவ்வளவு பொருளை சும்மா ஒரே இடத்துல கொட்டி குமிச்சு வச்சிருக்காங்க. ஹோட்டலுக்கு தேவையான அத்தனை விஷயமும் ஒரே இடத்துல இருக்கு. நீங்க ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான கடை இந்த கடை தாங்க. இந்த கடையில பாத்தீங்க அப்படின்னா ஹோட்டல் வைக்கணும், கேட்டரிங் வைக்கணும், ஸ்ட்ரீட் ஷாப் வைக்கணும், இதெல்லாம் நிறைய எண்ணத்தோட நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த கடை யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சூப்பரான கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை எங்க இருக்குன்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபுல் வீடியோல போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த ஷாப் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளுவர் சாலை ராமபுரத்தில் தாங்க இந்த ஷாப் இருக்குது. அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஸ்னஸ்க்கு தேவையான அத்தனை விஷயமும் ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து பெரிய பிஸ்னஸ் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் பிஸ்னஸ்க்கு அப்படின்னு சொல்லி கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிறதே ஃபுட் பிஸ்னஸ் தாங்க. ஃபுட் பிஸ்னஸில் இல்லாத இதே கிடையாது, ட்ரிக்ஸே இல்லாத கிடையாது. ஸோ இட்லி வியாபாரத்துலேருந்து ஒரு பானிபூரியிலேருந்து இது மாதிரி எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். Because இன்றைக்கி ஃபுட் பிஸ்னஸ்க்கு அவ்வளோ ஒரு டிமாண்ட் இருக்குங்க. இப்படி ஒரு ஷாப் தான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஷாப் இதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, இது டேபிள்.
அப்படிங்கிறது கொஞ்சம் ஆ ம் ஆ
இப்போ ரெண்டு பேர் உட்காந்து இப்போ ஜூஸ் ஆகட்டும், டீ கடைக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர்ல தான் போயிட்டு இருக்கு. மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா.
Okay okay sir, super super.
ஓகேங்களா?
Ah ah ஓகே ah ah okay sir, super super sir.
அப்போ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது நாலு பேர் உட்காந்து ஜூஸா இருக்கட்டும் இல்லை ஹோட்டலுக்கா இருக்கட்டும் ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா. சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர்ல நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Ah okay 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 super super.
சரிங்களா?
Okay sir.
ஹோல்சேலும் இல்லாம ஆஃபர்லையும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் Okay sir.
ஆமா, அப்படியே வாங்க, இங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா வரும் உங்களுக்கு.
எட்நூற்றி ஐம்பது. ஏன் சார் இது சேர் கம்மியா?
ஆமா ஆமா, இல்ல இல்லை, நாலு சேர் வந்துடும் உங்களுக்கு.
Okay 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 sir, okay sir.
four சேர் வரும், இந்த டேபிள் வரும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சைனீஸ் அடுப்பு அங்க இருக்குல்ல, சைனீஸ் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு அதுக்கு ஆமா ஆமா ரெஸ்டாரண்ட் சைனீஸ் அடுப்பு.
ம் ம் ஆமாம் ஆமாம் சார். இந்த ரெஸ்டாரண்ட்டு. ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு tea stall, tea stall, tea stall.
ம் ம் okay
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூஸ், ஜூஸ் கவுண்டர்.
ஓகே சார். ஆ
இது சின்னது, இது பெருசு.
ஓகே, ஜூஸ் ஷாப்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஜூஸ் கவுண்டர். ஆமா ஆமா, ஜூஸ் ஜூஸ் ஆமாம், ஜூஸ் ஐட்டம்ஸ்.
ஓகே ஓகே சார். ஆ ம் ஓகே.
ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு மூணு. இது வந்து புரோட்டா அடுப்பு, கல் புரோட்டா.
புரோட்டா. ஆ கல் வைக்கிறதுங்களா?
ஆமாம் ஆமாம், கல் கல் புரோட்டா கல்.
சூப்பர். ஓகே.
உங்களுக்கு இதுலேயே பாருங்க எல்லாமே வந்துடும்.
ஆமாம், எல்லாமே ஸ்டவ் அட்டாச் பண்ணுற மாதிரி.
ஸ்டவோட ஸ்டவோட வச்சு இதுவெல்லாம் கல்.
ஓ, அது கல்லே நம்ம தோசைக்கல் தனியாக போட தேவையில்லையா?
கல் கல் கல்லோட. ஆமாம் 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 தே தேவையில்லை தேவையில்லை, கல்லே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ஆ ஆ
அதே மாதிரி உங்களுக்கு சின்னது பெருசு இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்,
ஓகே ஓகேங்க சார். ஓகே, இதெல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கு.
அவைலபிளாக இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், ஓகே ஓகே. ஒரு பிஸ்னஸ்க்கு தேவையான அத்தனை விஷயமே நீங்கள் வச்சுருக்கீங்க.
நான் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சின்ன ஹோட்டல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஃபுட்பாத்தில் ஸ்டார்ட் பண்றாங்க, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பெரிய ஹோட்டலுக்கு என்னென்ன தேவையான பொருள் தேவையோ அனைத்து பொருளுமே எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay okay sir, super super.
ஒரு ஸ்பூன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் A to Z steel items, ஹோட்டலுக்கு தேவையான அனைத்துமே ஹோல்சேலில் தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் okay okay
ஆமாம் ஆமாம்.
super sir, super super. இது வந்து popcorn machine.
ஆ popcorn machine, பாப்கார்ன் இது இந்த மாதிரி.
ஓகேங்க சார். நம்ம
நீங்கள் ஒரு ஸ்டால் போடணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதுக்கு தேவையான பட்ஜெட் எவ்வளோ, என்ன காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அப்படியே ஒரு சின்ன மியூசிக்கோட செக் அவுட் பண்ணிக்கோங்க.
கடைக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம ஸ்பெஷல் நம்ம இல்லை என்ன நிறைய கடை இருக்குது, இந்த கடையை தேடி வரதுக்கான காரணம் ஸ்பெஷல் ஏதாவது ஒன்று சொல்லுங்க சார்.
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு. ஆமாம், ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்போ இருக்கு பாருங்க, பாருங்க
ஓகே, சூப்பர் சார்.
காம்போ.
இது அப்படியே காம்போ செட்டாகவே நைஸ்.
ஆமாம் ஆமாம், காம்போ.
ஒரு சாட் ஸ்டால் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு.
ஆமாம் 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 ஆமாம். இப்போது சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது லட்சம் போட்டேன், முப்பது லட்சம் போட்டேன், நான் லாஸ்ட்ல இருக்கேன் அப்படிங்கிறாங்க.
ம் ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் அந்த மாதிரி லாஸ் பண்ண தேவையில்லையே, ஒரு சின்ன சின்ன காம்போ எடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு டீ கடையாக இருக்கட்டும், ஒரு ஜூஸ் கடையாக இருக்கட்டும், இது இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காம்போ தான்.
ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்டிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏழாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்தால் போதுங்க. இதுதான் வந்து இந்த கடையோட ஸ்பெஷல் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு ஏழாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கொண்டுட்டு போகலாம். ஸோ அந்த அளவுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸ்க்கு என்னென்ன தேவை, அந்த ஸ்டாலுக்கு என்னென்ன தேவையோ ஒரு ஸ்பூன்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஆஃபர் அப்படின்னே சொல்லாங்க. ஏழாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னா இந்த சென்னையில் உள்ள கேஎஸ்என் கோக்கு வாங்க. தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய பொருட்கள் பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம். அதே மாதிரி விசில் ஐட்டம் பாருங்க, விசில் ஐட்டம் விசில்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம்.
வெசல்ஸ், ஓகே, பெரிய பெரிய வெசல்ஸ் எல்லாமே பாருங்க.
ஆமாம், விசில்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
Okay sir,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்னுடைய மிஷின் ஐட்டம்ஸு, பப்ஸ் ஐட்டம்ஸு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு.
ah okay okay
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே. ஆ ஒரு சின்னதாக ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கூட இது மாதிரி வாங்கி.
கம் ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஓகே ஓகேங்க சார்.
அது மாதிரி இருக்குது. Glass items, glass items
okay, இதெல்லாம் பாருங்க, டிஸ்பிளே எல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்களேன், அழகா இருக்கு.
இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பிளேட்டு, பிளேட்டு பிளேட்டில் உங்களுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்களுக்கு என்னென்ன சைஸ் வேணுமோ எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
ஜஸ்ட் இந்த ப்ரைஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆ, நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய பிளேட். ஆமாம், நீங்கள் ஒரு பானிபூரி ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான மாதிரி வச்சுக்கலாம்.
ஏ டு Z பானிபூரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஹோட்டல் வரைக்கும் ஏ டு Z எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு. Okay okay, super super sir.
ஆமாம்,
ஒரு சின்ன டவுட்டு, எல்லாமே நீங்கள் வந்து சொல்றீங்க பிஸ்னஸ்க்கு தேவையானதாக இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து பல்காக வாங்க மாட்டாங்க இல்லையா?
ஓகே, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம்.
ரீட்டைலாக எனக்கு கொஞ்சமாக வேணும், ஒரு பத்து பீஸ் வேணா வாங்கிக்கலாங்களா?
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கங்க.
ஓகே சூப்பர்.
கம்பல்சரி நம்ம ஹோல்சேலாக தானே கொடுக்குறோம்.
ஓகே, அப்போ ஒரு பீஸ் வந்து நீங்கள் கொடுப்பீங்க.
கண்டிப்பாக. அதில் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே, உங்களுக்கு ஒரு பீஸ் வேணும்னா கூட நீங்கள் வரலாம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சூப்பர் சார், சூப்பர், நன்றி.
ஒன்று வேணாலும் தருவீங்களா நீங்கள்?
ஆமாம்,
ஒரு ஸ்பூன் வேணாலும் வாங்கிட்டு போகலாம்.
அப்படியா?
ஆமாம், அதே மாதிரி தான் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்கள்.
Super super. Okay, spoon, filter, அரிப்பு அந்த மாதிரி.
இந்த மாதிரி ஆமாம், ஸ்பூன்லேருந்து வந்து இந்த மாதிரி இந்த ஹோட்டலுக்கு தேவைப்பட்ட அனைத்து பொருளும். ஆமாம்,
Okay sir, super super.
ஸோ சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்குமே உங்கள்கிட்ட இருக்குங்க.
ஆமாம், இங்கே பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டீல் ஐட்டம்ஸு. இப்போது ஸ்டீலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்க.
குட்டி கப்ல இருந்து அழகா இருக்கு பாருங்க.
ஆமாம், அதுதான் நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா ஸ்பூன் சொன்னேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ஸ்பூன்லேருந்து கொடுக்கணும்ல, நம்ம பேச்சு மட்டும் இருக்கக்கூடாது, பொருளும் நம்ம அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா?
ம் கொடுக்கணும்.
அப்போ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே ஏ டு செட்டு ஹோட்டல் ஹோட்டலுக்கு தேவைப்பட்டது அனைத்துமே இங்கே இருக்குது. அதே மாதிரி பாருங்க, கீழே இந்த மாதிரி இந்த மாதிரி Items, இதில் சின்னது பெருசு எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது.
Okay okay sir.
எல்லா ஐட்டம்ஸில் உங்களுக்கு பிளேட்டு உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு சின்னது பெருசு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே.
இல்லை அந்த மாதிரி வேண்டாம்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணாலும் இந்த மாதிரி இருக்குது. இதில் சின்னது பெருசு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ம் okay okay sir. Okay.
அதே மாதிரி கரண்டி பாருங்க, கரண்டி உங்களுக்கு சின்னது பெருசு எல்லாம் ஏ டு செட்.
ஆ எல்லாமே பாத்திரங்கள் எல்லாமே இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே ஹோல்சேல் தான் கம்ப்ளீட்டாக.
ஓகே ஓகே சார். ஓகே, இதெல்லாம் பாருங்க, ஃப்ரை பேன் கடையெல்லாம்.
ஆமாம், இல்லை அதை விட பெருசு வேணாலும் இருக்குது, அது உங்களால் தூக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் எடுத்து காமிக்கிறேன். அதை விட பெருசு.
ஓகே, ஸோ அதே மாதிரி எல்லாமே இருக்கு அப்படின்னாங்க, எல்லா ஐட்டமுமே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி ஐட்டம்ஸு. இதில் சின்னது வேணால் சின்னது பெருசு எல்லாமே இருக்கு.
ம் ஓகே, பாருங்க, நம்ம சின்ன சின்ன தட்டு பிளேட் எல்லாமே இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு
ஆ, இந்த முறுக்கு சுத்துறது சம்திங்.
ஆ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு அலுமினியம், உங்களுக்கு சின்னது பெருசு இந்த மாதிரி இருக்குது.
ஓகே பாருங்க, இதெல்லாமே வந்து பிரியாணி கடை.
ஆமாம் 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 ஆமாம், பிரியாணி.
நீங்க ஒரு பிரியாணி பாட் வச்சு ஒரு பிரியாணி கடை வைக்கணும்னா கூட.
ஆ அதாவது உங்களுக்கு பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும் தர தரலாம். அது மாதிரி.
ஓ, இதுவே செம்ம வெயிட்டா இருக்குங்க.
ஓ பரவாயில்ல, இதெல்லாம் இப்போ நீங்கள் ரெண்டு கையில தான் தூக்கணும், ஒரு கையில தூக்க முடியாது.
ஆமா, செம்ம வெயிட்டா இருக்கு. நான் கூட என்னமோ நினைச்சேன் பாக்குறப்போ, நல்ல வெயிட். பிரியாணி செஞ்சா செம்மையா இருக்கும். இங்க பாருங்க. வாவ்.
அதே மாதிரி இந்த கேரியரு உங்களுக்கு பத்து பேர் சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு நூறு பேர் வரைக்கும் உங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியும்.
ஓகே. ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க
ஓகே, நீங்க வீட்ல ஒரு சின்னதா வீட்ல வச்சு கூட நீங்க பிசினஸ் பண்ணலாம். இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு.
உங்களுக்கு இட்லி, இட்லியினுடைய.
ஐ, நான் இது மாதிரி பார்த்துக்கணும்னு நினைச்சேன்.
ஆமாம், ஆ நாலாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா.
நாலாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா. இது பாருங்க, நீங்க ஸ்ட்ரீட் ஷாப்ல இட்லி வச்சு நீங்க பிசினஸ் பண்ணணும். இல்ல வெறும் ஒரு இட்லி கடை வச்சு.
சிக்ஸ் நைன் வந்துடும், நைன் இட்லி அப்படிங்கும்போது நைன் நைன் உங்களுக்கு வந்து எத்தனை தட்டு வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வருது இல்லை, சிக்ஸ் வருது.
ஆமா,
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
ஒரு நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு இட்லி வரைக்கும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியாகவும் இங்கே கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் கூட உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இஎம்ஐ ஆப்ஷன்ஸுமே உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் ஸ்டால்லாம் போகிற மாதிரி இருந்தால்.
பிசினஸ் வைக்கணும், ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா அதுக்கெல்லாம் தேவையான பொருள்னு பார்த்தோம். ஜஸ்ட் வீட்டுக்கு நீங்க ஒரு தேவை உங்களுக்கு படுது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு தட்டு ஸ்டாண்டு இது மாதிரிலாம் வைக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு கூட உங்கள்கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க கடைக்கு தான் வந்து பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா தான் இங்க வரணும்ட்டு இல்ல. வீட்டுக்கு ஒரு பொருள் தேவைன்னா கூட தாராளமா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்மாலா ஒரு சின்னதா ஒரு சின்ன அடுப்புல நீங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஒரு பிரியாணி பண்றதுக்கு இல்ல ஃபேமிலியில எல்லாம் ஒண்ணு சேரும், ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு சேரும்னா கண்டிப்பா இது மாதிரி ஒரு அடுப்பெல்லாம் நமக்கு தேவைப்படும். இன்னும் ஒத்த அடுப்பு இதெல்லாமே கூட உங்கள்கிட்ட இருக்கு. ரொம்ப சூப்பரா சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல இருக்கு. ஹோல்சேல் பிரைஸ்லயே ரீட்டைலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் விஷயம். ஸோ அதே மாதிரி ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி நிறைய அடுப்பு வச்சிருக்காங்க. பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு செய்யறதுல இருந்து சின்ன சின்ன வீட்டு விசேஷங்களுக்கு பண்ற வரைக்கும் உங்கள்கிட்ட பெரிய பெரிய நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதெல்லாமே பாருங்க அப்படின்னா பாத்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம் இல்லையா, வெளியில அந்த பானிபூரி இது மாதிரியான ஷாப்புக்குலாம் அது மாதிரியான செட்டிங்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நீங்க பாருங்க, ஆஃபர் ப்ரைஸ் அந்த இது ஆஃபர் சொல்லியிருந்தாங்களே அந்த இது ஆஃபர் இது எல்லாமே செட் வந்து என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு அடுப்பு ரெண்டு அடுப்பு இது மாதிரி எப்படி செட் பண்ணி கொடுக்குறது, இது மாதிரி எல்லா ஐடியாஸுமே அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க, கைட் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய தூக்கு வாளி, சட்டி, அதுக்கப்புறம் பெரிய கடாய் வச்சு நீங்கள் சில்லி சிக்கன் போடணும், பஜ்ஜி போண்டா போடணும், சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். கண்டிப்பாக நம்ம சேனலை பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற எண்ணம் வந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய நிறைய பிஸ்னஸ் ரிலேட்டடாக தேவையான அவ்வளோ பொருளுக்கான வீடியோஸ் வந்து நான் போட்டுட்டே இருக்கேன். நீங்கள் ஒரு ஹோட்டல் கடை வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சட்னி, சாம்பார், அதுக்கு தேவையான இது எல்லாமே கூட உங்கள்கிட்ட இருக்கு. ஸோ ஒரு பீஸ் இல்லை, ரெண்டு பீஸ் இல்லை, நூறு பீஸ் இல்லை, ஆயிரம் பீஸ் வேணும்னா கூட இந்த ஒரே ஷாப்ல உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். ஸோ இங்கே ஒரு ஷாப்புக்கு வந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. சூப்பராக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட பெஸ்ட் விஷஸ், என்னோட ஆசையும் கூட. நம்ம சேனலை பார்த்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கீழே ஒரு கமெண்ட் போட்டுட்டு போயிருங்க. உங்க சேனலை பார்த்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். முதல் ஆளா நானா தான் இருப்பேன் சந்தோஷப்படுறதுல. ஓகே, அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ மூணு அடுப்புன்னு பார்த்துருந்தோம்ல, சும்மா கடல் மாதிரி சும்மா கொட்டி குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ இது இங்க செஞ்சு வச்சிருக்காங்க. பார்க்கவே நமக்கு பொதுவா வந்து ஒரு கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், வாழைப்பழம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு வாழைப்பழம் சீப்பு இருக்கிறத நம்ம வாங்குவோமா? பல்கா குமிச்சு வச்சிருந்தா நம்ம வாங்குவோம்ல. அது மாதிரி தாங்க இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து கம்மியான ரேட்டு. வாழைப்பழத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டாதீங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் சொன்னேன். இங்க பாத்தீங்க அப்படின்னால தெரியும், அவ்வளோ பொருளுமே ஒரே இடத்துல ஒரு பிசினஸ்க்கு தேவையான அத்தனை பொருட்களுமே ஒரே இடத்துல கிடைக்குது. என்னோட சப்ஸ்கிரைபர் ஆக நீங்க ஒவ்வொரு கடையும் தேடி அலைய வேணாம்னு இருக்க ஒரே கடையில என்னென்ன கிடைக்குன்றதை இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்திருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தரமான வீடியோவும் நம்பிக்கையான வீடியோவும் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய், thank you.